குவைத்தில் மிகப்பெரிய எண்ணெய் வயல் கண்டுபிடிப்பு இந்த செய்தியை பற்றி பார்க்க போகிறோம். அடுத்த குவைத் மஹபுலா பகுதியில் துப்பாக்கியை காட்டி பத்தாயிரம் குவைத் தினார் திருட்டு. அடுத்த குவைத்தில் வருகின்ற வெள்ளிக்கிழமை மழைக்கு வாய்ப்பு. இதுபோல குவைத்தின் முக்கிய செய்திகள், குவைத்தில் நடக்கும் முக்கிய நிகழ்வுகள் மற்றும் குவைத் வேலை வாய்ப்பு தகவல்கள் நம்ம Kuwaittamilan வாட்ஸ்அப் சேனலை தெரிந்து கொள்ள மேலே தெரிகின்ற வாட்ஸ்அப் நம்பருக்கு ஹாய்ன்னு மெசேஜ் பண்ணுங்க. முதல் செய்தி, குவைத்தில் மிகப்பெரிய எண்ணெய் வயல் கண்டுபிடிக்கப்பட்டுள்ளதாக செய்திகள் வெளியாகியுள்ளது. ஜூலியா கடல்சார் வயலின் பகுதியில் குறிப்பிடத்தக்க ஹைட்ரோ கார்பன் வளங்கள் இருப்பதாக குவைத் அரசு எண்ணெய் நிறுவனமான கேஓசி அதிகாரப்பூர்வமாக அறிவித்துள்ளது. இந்த வயலின் மதிப்பிடப்பட்ட இருப்பு சுமார் எண்ணூறு மில்லியன் பீப்பாய்கள் எண்ணெய் மற்றும் அறுநூறு பில்லியன் கன அடிகள் அளவிலான நிலையான இயற்கை எரிவாயுவும் உள்ளடக்கும் என நிறுவன அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர். அடுத்த செய்தி, குவைத் மஹபுலா பகுதியில் உள்ள ஒரு மணி எக்ஸ்சேஞ்ச் நிறுவனத்தில் துப்பாக்கியை காட்டி சுமார் பத்தாயிரம் குவைத் தினார்களை திருடிவிட்டு அங்கிருந்து தப்பிச் சென்ற அடையாளம் தெரியாத நபர்களை குவைத் போலீசார் தேடி வருகின்றனர். குவைத்தில் கவனக்குறைவாக வாகனம் ஓட்டியதாக ஐம்பது ஓட்டுநர்கள் கைது செய்யப்பட்டுள்ளனர். குவைத்தில் ஜனவரி பதினொன்றாம் தேதி முதல் பதினேழாம் தேதி வரை நடத்தப்பட்ட சோதனையில் சுமார் நாற்பத்தி எட்டாயிரத்தி நூற்றி நாலு போக்குவரத்து விதிமீறல்கள் கண்டறியப்பட்டு கவனக்குறைவாக வாகனம் ஓட்டியதற்காக ஐம்பது ஓட்டுநர்கள் கைது செய்யப்பட்டதாகவும் சுமார் இருநூத்தி நாலு வாகனங்கள் பறிமுதல் செய்யப்பட்டுள்ளதாகவும் செய்திகள் வெளியாகியுள்ளது. அடுத்த செய்தி, குவைத்தில் உள்ள அல் அமீரி மருத்துவமனையில் கடந்த செப்டம்பர் ஏழாம் தேதி முதல் உடல்நலக் குறைவால் படுத்த படுக்கையாக இருந்த இந்தியாவின் ராஜஸ்தான் மாநிலத்தைச் சேர்ந்த அசோக் என்ற இந்திய தொழிலாளி குவைத்தில் உள்ள இந்திய தூதரகத்தின் உதவி மூலம் இந்தியாவிற்கு அழைத்து செல்லப்பட்டதாக செய்திகள் வெளியாகியுள்ளது. அடுத்த செய்தி, குவைத்தின் மனித கடத்தல் மற்றும் குவைத் அரசாங்கத்தின் மின்னணு கட்டண முறை முத்திரைத்தாள்களை போலியாக தயாரித்த குற்றத்திற்காக மூணு வங்கதேச நாட்டவர்களை குவைத் போலீசார் கைது செய்து சிறையில் அடைத்துள்ளனர். அடுத்த செய்தி, குவைத்தில் வருகின்ற வெள்ளிக்கிழமை அன்று லேசான மழை பெய்ய வாய்ப்பு இருப்பதாக செய்திகள் வெளியாகியுள்ளது. இதுபோல குவைத்தின் முக்கிய செய்திகளை தெரிஞ்சுக்கொள்ள சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி.